சுவிட்சர்லாந்தில் புதிதாக ஒரு வணிகத்தை ஆரம்பிக்க காத்திருக்கிறீர்களா? யாரிடம் சென்று ஆலோசனை பெறுவது என்ற தயக்கமா? அப்படியாயின் கவலையை விடுங்கள், நாம் இருக்கிறோம். புதிய நிறுவனத்தை பதிவு செய்தல், நிறுவன கணக்காய்வுகளை மேற்கொள்ளுதல் முதல் உங்கள் வணிகத்திற்கான சிறந்த சட்ட ஆலோசனைகளையும் வழங்குகிறோம். அது மாத்திரமன்றி வரி விதிப்பு மற்றும் ஊதிய நிர்வாகம் போன்ற அனைத்து சேவைகளுக்கும் சிறந்த சேவையாற்றும் ஒரே தமிழர் நிறுவனம் பி ஆர் த்ரோய்ஹேண்ட் ஜிஎம்பிஎச் மட்டுமே. Hi, welcome to Swiss Tamil T V. அன்பான சொந்தங்கள் மற்றும் ஒரு தகவல் அறிவோம் எபிசோட் மூலமா சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். இன்றைய நாளிலையும் மிக முக்கியமானதாக எல்லோரும் அறிந்திருக்க வேண்டிய ஒரு செய்தியை தரப்போகிறோம். அதனால ஸ்கிப் பண்ணா வீடியோ பார்க்கறதோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டிவிட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி கொள்ளுங்க. சுவிட்சர்லாந்துல வேலை வாய்ப்பு என்ன மாதிரி இருக்கு, அதாவது அதிக சம்பளம் பெறக்கூடிய வேலைகள் எந்தெந்த அளவுல இருக்கு, எந்த வேலை எடுத்துக்கிட்டு அதிக அளவு சம்பாத்தியத்தை பெற்றுக்கொள்ளலாம் அப்படி என்பது உங்க உங்க திறமைக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்கும் இல்லையா? ஏன்னா சுவிட்சர்லாந்து எப்போதுமே நேர்மைக்கு முக்கியத்துவம் கொடுத்து வேலைகளை கொடுக்கக்கூடிய சிறப்பான செழிப்பான நாடு அப்படின்னு பெயர் பெற்றது. பல்வேறு துறைகள்ல பொருளாதாரம் ரொம்பவே சுவிட்சர்லாந்துல செழிப்பா இருக்குதுங்க. குறிப்பா எடுத்துக்கிட்டா பொறியியல் எடுத்துக்கலாம், தகவல் தொழில்நுட்பம், மனித வளமத்தோட சுகாதார துறைகள் அப்படின்னு திறமையான தொழிலாளர்களுக்கு முன்னுரிமை கொடுக்குது சுவிட்சர்லாந்து. அதுவும் ஒவ்வொரு துறையிலையும் நிபுணத்துவமா இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே கனவான இடமாக இது மாறிடும். சுவிட்சர்லாந்துல தொழில் வாய்ப்புகளை தேடுறவங்களுக்கு நேர்மைதான் முக்கியத்துவம் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது என்னுடைய பொருள் என்னன்னு தெரியுமா? அந்த நாட்டினுடைய சட்டங்களை பின்பற்றி வேலை செய்யக்கூடிய, அத்தோட நீங்க பணிபுரியக்கூடிய இடத்தை பொறுத்து நீங்க எந்த நாடாக இருந்தாலும் ஊதியம் நியாயமான முறையில கிடைக்கும் என்றுதான் முக்கியமானது. சுவிட்சர்லாந்துல சராசரி மாத சம்பளம் என்றது ஆறாயிரத்து எழுநூற்று எண்பத்தி எட்டு சுவிஸ் பிராங்குகள். சராசரி ஆண்டு வருமானத்தை பார்த்தோம்னா சுமார் எண்பத்தோராயிரத்து நானூற்று ஐம்பத்தி ஆறு சுவிஸ் பிராங்குகள் மதிப்பிடப்பட்டிருக்கு. ஆனா வரிகளத்தோட சமூக பங்களிப்பை தாண்டி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா சராசரி நிகர சம்பளமா மாதத்துக்கு ஐயாயிரத்து முன்னூற்று முப்பத்து மூன்று சுவிஸ் பிராங்குகளை தான் மதிப்பிடுறாங்க. தொழில்துறை வாரியா நாங்க இப்ப பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா நிதி மற்றும் காப்பீட்டு துறையினுடைய சராசரி மொத்த மாத சம்பளம் ஒன்பதாயிரத்து இருநூற்று எண்பத்தி ஆறு சுவிஸ் பிராங்குகள். விடுதிகளத்தோட உணவு சேவைகள் துறையில நான்காயிரத்து நானூற்று பன்னிரண்டு சுவிஸ் பிராங்குகளை மாதாந்தம் எடுத்துக்கலாம். ஆனா இது எல்லாமே மாகாணத்துக்கு மாகாணம் அந்த மாகாணங்களினுடைய வரி நிலைகளத்தோட சமூக பங்களிப்பை பொறுத்து ஏற்ற இறக்கத்தோட இருக்கலாம். சுவிட்சர்லாந்துல பல்வேறு துறைகளில் ஏராளமான வேலை வாய்ப்பு கொட்டி கிடக்கு. நல்ல சம்பளத்தை பெறக்கூடிய வேலை வாய்ப்பு பட்டியலை தான் எதிர்பார்க்கிறீங்க. இப்போ சொல்ல போறோம். மென்பொருள் துறையை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா அதுதான் சுவிட்சர்லாந்து முன்னுரிமை கொடுக்குது போல இருக்கு. ஆண்டு சம்பளம் ஒரு லட்சத்து இருபதாயிரத்தில் இருந்து ஒரு லட்சத்து அறுபதாயிரம் பிராங்குகள் வரைக்கும் சம்பளமா அது கொடுக்கப்படுது. அனுபவத்துக்கு ஏற்ப சம்பளம் அதிகரிக்குதுங்க. அதாவது நீங்க ஆரம்பத்தில இருந்து இரண்டு வருட எக்ஸ்பீரியன்ஸோட இருக்கிறீங்க அப்படின்னா ஆண்டுக்கு எண்பத்தி ஏழாயிரத்து பதினான்கு சுவிஸ் பிராங்குகளை சம்பளமா பெறலாம். ஆனா ரெண்டு ஆண்டுகளுக்கு மேல உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னா ஒரு லட்சத்து இருபதாயிரம் சுவிஸ் பிராங்குகளுக்கு மேல நீங்க சம்பாதிக்கலாம். இது அனுபவம் அத்தோட இடம் நிறுவனத்தை பொறுத்து மாறுதுங்க. சுவிட்சர்லாந்து எடுத்துக்கிட்டா ஒரு பொறியாளருக்கான சராசரி சம்பளம் பொதுவா வருடத்துக்கு தொண்ணூற்று ஆறாயிரத்துல இருந்து ஒரு லட்சத்து ஆறாயிரம் சுவிஸ் பிராங்குகள் வரைக்கும் அதிகரிக்குது. இதுல பொறியியல் வகை, அனுபவ நிலையத்தோட நிறுவனத்துக்கு நிறுவனம் மாறுபடுதுங்க. சுவிட்சர்லாந்துல அடுத்தபடியா கணக்கியலத்தோட நிதி நிபுணர்களுக்கான சராசரி சம்பளம் ஆண்டுக்கு எப்படின்னு தெரியுமா? எழுபத்தையாயிரத்துல இருந்து ஒரு லட்சத்து பத்தாயிரம் சுவிஸ் பிராங்குகள் வரையும் இருக்குமா. குறிப்பா ஒரு தொடக்க நிலை கணக்காளர் எடுத்துக்கிட்டா எழுபத்தி இரண்டாயிரத்து இருநூற்று எண்பத்தி இரண்டு சுவிஸ் பிராங்குகளை சம்பளமா எதிர்பார்க்கலாம். அதே நேரத்துல எட்டு வருஷத்துக்கு மேல கணக்காளருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு அப்படின்னு சொன்ன அந்த மூத்த கணக்காளர் ஒரு லட்சத்து இருபத்தி நான்காயிரத்து எண்ணூற்று இருபத்தி மூன்று பிராங்குகளை சம்பாதிக்கலாம். சுவிட்சர்லாந்துல அடுத்தபடியா மனிதவள மேலாளர் எடுத்துக்கிட்டோம்னா சராசரி சம்பளம் வருஷத்துக்கு ஒரு லட்சத்து ஐயாயிரத்து நானூற்று முப்பத்தி ஒன்பது பிராங்குகள், இல்லைன்னா ஒரு மணி நேரத்துக்கு ஐம்பத்து நான்கு புள்ளி பூஜ்ஜியம் ஏழு சுவிஸ் பிராங்குகளை சம்பளமா எடுத்துக்கலாம். தொடக்க நிலையில ஆண்டுக்கு எண்பத்தி மூவாயிரத்து எண்ணூற்று ஐம்பது பிராங்குகள் தொடங்கலாமாம். அதே நேரத்துல அதிக அனுபவம் இருக்கிறவங்களுக்கு ஆண்டுக்கு ஒரு லட்சத்து முப்பத்தி ஐயாயிரத்து நூற்று அறுபத்தி இரண்டு சுவிஸ் பிராங்குகளை சம்பளமா எதிர்பார்க்கலாம். அடுத்தபடியா சுவிட்சர்லாந்துல ஆசிரியர்களுக்கு சம்பளம் அதிகம் தாங்க. ஆண்டுக்கு சுமார் எண்பதாயிரத்து இருநூற்று இருபது பிராங்குகள். இதுல மூவாயிரத்து எழுநூற்று முப்பது பிராங்குகள் மதிப்பிடப்பட்ட கூடுதல் ஊதியமும் அடங்குதாம். இதுல போனஸ் இல்லைன்னா பிற வகையான இழப்பீடுகளும் இருக்கு. தொடக்க நிலை ஆசிரியர்கள் வருஷத்துக்கு ஒரு லட்சத்து பதினையாயிரம் பிராங்குகளையும், அதே நேரத்தில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற ஆசிரியர்கள் ஒரு லட்சத்து அறுபத்தி ஐயாயிரத்து எழுநூற்று ஐம்பது பிராங்குகள் வரையும் சம்பாதிக்கலாமா. அடுத்தபடியா சுவிட்சர்லாந்துல ஒரு மருத்துவரினுடைய சராசரி சம்பளம் ஆண்டுக்கு ஒரு லட்சத்து இருபத்தி ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தோரு பிராங்குகள் அப்படின்னு சொல்லப்படுது. ஜூனியர் மருத்துவர்கள் எடுத்துக்கிட்டா அவங்களுடைய மருத்துவ படிப்பை முடிச்சதுக்கு அப்புறம் ஆண்டுதோறும் ஒரு லட்சத்து பத்தாயிரம் பிராங்குகள் சம்பாதிக்கலாம். மருத்துவ நிபுணர்கள், தொழில் செய்யறவங்க, அதோட சுய தொழில் செய்யறவங்க இருவருமே கணிசமாக அதிகமா சம்பாதிக்கலாம். பணி அமர்த்தப்பட்ட நிபுணர்களினுடைய சராசரி வருமானம் எவ்வளவுன்னு தெரியுமா? ரெண்டு லட்சம் பிராங்குகள் வரையும் இருக்குமா. சுய தொழில் மருத்துவ நிபுணர்களினுடைய சராசரி வருவாய் மூன்று லட்சத்து இருபதாயிரம் பிராங்குகள் அப்படின்னு சிலர் ஆறு லட்சத்து நாற்பதாயிரம் பிராங்குகள் வரையும் சம்பாதிக்கிறாங்களாம். சுவிட்சர்லாந்தினுடைய பொருளாதாரம் இதனால வலுவாயிருக்கானா இங்க இருக்கிற வேலை சந்தை மிகவும் போட்டித்தன்மை வாய்ந்தது அப்படின்னு சொல்லப்படுது. சரியான திறன்களத்தோட மொழியை நன்கு அறிந்திருக்காம வேலை கிடைக்கிறது ரொம்பவே கடினமான விஷயம். உள்ளூர்வாசிகள் இந்திய தொழிலாளர்களை விட ஒரு நன்மையை கொண்டிருக்காங்க. இருந்தாலும் சுவிஸ் பல்கலைக்கழகங்கள்ல படிக்கக்கூடிய இந்திய மாணவர்கள் வேலைகளை பெறது எளிதாகவே இருக்கலாம் அப்படின்னு நம்பிக்கையான வார்த்தை ஒன்று சொல்லப்பட்டிருக்கு. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.